ரவி, என் பிறந்த நாளை கூட இருந்து கொண்டாடாம எங்கடா போயிட்ட?
உனக்கு ஒரு பரிசு கொண்டு வந்தேன்.
அது என்னடா பரிசு?
எந்த பரிசா இருந்தாலும் ஏத்துக்குவியா?
ரவி, நீ அன்பா கொடுக்குற பரிசை நான் வேண்டாம்னு சொல்லுவேனா?
அங்க பாரு.
ரவி, என்னடா?
ஆமாண்டா, உன் பிறந்த நாளைக்கு மீனா தான் நான் உனக்கு கொடுக்கிற பரிசு. மீனா மாமா, விஸ்வம், மீனாவை ஏத்துக்கடா. என் தங்கச்சிக்கு நான் எப்படி எப்படிலாமோ கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு இப்ப வசதி இல்லை. கையால் ஆகாத ஒரு அண்ணா செய்யற கன்னியாதானமா இதை நினைச்சுக்கடா. மீனாவை ஏத்துக்கடா. ரவி, மீனா, மீனா, விஸ்வத்தை விட ஒரு நல்ல புருஷன் உனக்கு கிடைக்க மாட்டாமா. விஸ்வம், டேய், கல்யாணத்தை சீதனமே இல்லாம இப்படி சிக்கனமா முடிச்சுட்டேன்னு நினைக்காதடா. மீனாவே ஒரு சீதனம்டா. அவ ரொம்ப நல்ல பொண்ணுடா. அவளை பத்திரமா பாத்துக்கடா. நான் வரேன்.
ரவி, எங்கடா போற?
நான் எங்கேயோ போறேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். நான் வரேன்டா.
வீட்டுப்படியை தாண்டி வந்துட்டோம், வாசப்படியை தாண்டறதுக்குள்ள இப்படி ஒரு சோதனையான அதிர்ந்து போய் நிக்கிறிய. நான் உன்னை வழிமறிக்க வரல, வழி அனுப்பத்த வந்திருக்கேன். இந்த போறதா போதுமான அளவு பணத்தோட புறப்பட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த இந்த செக்ல கையெழுத்து போட்டிருக்கேன். உனக்கு தேவையான தொகை எழுதிக்க. இந்த ராதா, போற இடத்துல நீ கஷ்டப்படக்கூடாது. தைரியமா வாழணும். எங்க இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும். நம்ம மன வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியோட மன நிறைவோட இருக்கிறதா தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ உருக்கமா எழுதின கடிதத்தை படிச்சதுக்கு அப்புறம் தான் உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். என் சுயநலத்துக்காக உன்னுடைய சுதந்திரத்தை பறிச்சிருவேன்னு பயந்தான் என்கிட்ட சொல்லாம புறப்பட்டேன். ராதா, உன்னுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அரக்க குணம் படைச்சவன் நான் நினைச்சேன். ஊரறிய கைப்பிடிச்சவனுடைய உறவை துண்டிக்க போறமேன்னு நினைச்சு உடல் பதற உள்ளங்குமுற கண்ணீர் வெடிச்சு தவிச்சியே. அப்ப ஒரு சொட்டு கண்ணீர் என் பாதத்துல பட்டதுனாலதான் இப்ப உன்னை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இல்லைன்னா இந்த பாக்கியம் கூட கிடைச்சிருக்காது. ராதா, ஒரு நாட்டோட பண்பையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்க வேண்டியவங்க பெண்கள். பெண்களுக்கு மட்டும் இந்த சமூகத்துல வேலி போடுறது தப்புன்னு நினைக்கிறியா? பெண்ணுக்கும் பொண்ணுக்கும் பாதுகாப்பு தேவை. மாத்து குறைஞ்சிட்டா அதனுடைய மதிப்பே போயிடும். பெண்கள் படி தாண்டிட்டா இந்த சமூகத்தினுடைய கட்டுப்பாடே உடைஞ்சிடும். பல ஆயிரம் வருஷங்களா பண்பாடுங்கிற விருட்சகத்தை நம்ம நாட்டு பெண்களும் பெரியவங்களும் வளர்த்திருக்காங்க. ஆழமா வேரோடி விழுது விட்டு நிக்கிற அந்த மரத்தை பெட்டி சாய்க்கிறதுல ஓம்பங்கும் சேர்ந்திருக்கேன்னு தான் நான் பதைக்கிறேன். நம்ம தர்மத்தை அழிச்சிருங்கிற முடிவுக்கு நீ வந்துட்டா அதை தடுக்க எனக்கு உரிமை இல்லை. போறாதா, பெண்களை அடிமையா நினைக்கிற ஆணவத்துல நான் பேசல. எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்த பெண்களை தான் நம்ம நாட்டுல தெய்வங்களா போற்றாங்க. எப்படியும் வாழலாங்கிற நிலை வந்துருச்சுன்னு நீ நினைச்சா உன் பாதையில தடைக்கெல்லாம் நிக்க நான் விரும்பல. நீ போ, உன்னுடைய மன அமைதியை தேடி போறதை நான் தவறுன்னு சொல்லல. அதுக்கு நீ தேர்ந்தெடுத்திருக்கிற முறைதான் சரியில்லை. ஓடி போன ஒண்ணு ஊர் பழிக்குமே, உனக்கு அப்படி ஒரு கெட்ட பேர் வர்றதை என்னால தாங்கிக்க முடியுமா? நீ கல்யாணமான நாள்ல இருந்து கண்கலங்கி நான் பார்த்ததே இல்லை. இனி கண்ணீரோட களங்கத்தையும் சுமக்க போறியே, அதை நினைச்சாதான் என் நெஞ்சே வெடிச்சிரும் போல் இருக்கு. நீ எங்க வேணாலும் போறாதா,
நான் நான் எங்க போறேன்னு கூட நீங்க தெரிஞ்சுக்க விரும்பலையா?
அதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் என் துக்கத்தை அதிகப்படுத்திக்கணுமா ராதா?
எனக்கு நீங்க வருந்துவீங்களா?
வருந்தாம இருக்க முடியுமா ராதா? என் கூட வாழ்ந்த இந்த நிமிஷம் வரைக்கும் என் அன்பு மனைவியா, நல்லவளா, ரொம்ப ரொம்ப நல்லவளா வாழ்ந்த என் ராதாவை பிரிஞ்சுட்டா என்னால வருத்தப்படாம இருக்க முடியுமா? ராதா, நீ தேடி போற அமைதி உனக்கு கிடைக்கும்னா போறாதா, போ.
இல்லைங்க, இதயத்தை பங்கு போடுற நரக வாழ்க்கையில அணு அணுவா சாகிறத விட ஒரே அடி அமைதியை தேடிக்கலான்னு தான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
மனசுல எப்பவோ எதனாலேயோ ஏற்பட்ட நினைவுகளை தவறுன்னு சொல்ல முடியாது.
அது தவறுன்னா இந்த உலகத்துல யாருமே சுத்தமானவங்களா இருக்க முடியாது. இள வயசுல என்னென்னவோ ஆசைகள் ஏற்படுறது இயற்கைதான். அந்த ஆசைகள் பலருக்கு மறைஞ்சு போயிடுது, சிலருக்கு நிறைவிலேயே நிக்குது. கடந்த கால நினைவுகள் உன் மனசை எவ்வளவு தூரம் பாதிச்சிருந்தா நீ இந்த முடிவுக்கு வந்திருப்பேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. போறடா, உன் இஷ்டம் போல வாழ்க்கை ஆரம்பி.
ஐயோ, என்ன வாழ்ந்துட்டு இருக்கேனே, இப்போ என் உயிர் போயிடக்கூடாதா?
ராதா, நீ எதுக்காக சாகணும்? வாழ்க்கைங்கிறது நமக்கு கிடைச்ச பரிசு, மகத்தான பரிசு. அதை வாழ்ந்தே தீரணும். எங்கேயாவது போய் நிம்மதியா வாழ. வழி தவறி போய் ஏங்குற வேதனையில என்னென்னமோ பேசிட்டேன். உன் இதயத்துல இருந்து நான் எங்கேயோ இறங்கிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்காக என்ன மன்னிச்சிரு
இப்படி எல்லாம் சொல்லி என்ன கொல்லாதீங்க, என்ன கொல்லாதீங்க. நல்லது கெட்டதை நினைச்சு பாக்குற நியாய புத்தியே என்னுடைய மனக்குழப்பம் மறைச்சிருச்சு. சஞ்சலப்படுறப்போ உங்ககிட்ட சொல்லி இருந்தா என் மனசுக்கு நிம்மதி கிடைச்சிருக்கும். நெஞ்சளவுல நேரம் ஆன பாதையை விட்டு நடந்து ஓர போயிட்டேன்னா இப்போ உண்மை புரிஞ்சுக்கிட்டு உங்க முன்னால குற்ற உணர்வோட நிக்கிறேங்க. பெண்மைக்கே பழி தேடிக்கிட்டேன்னா பெருந்தன்மையை உருவமான உங்க பாரத்தை தேட கூட தகுதி இல்லாத வாயிட்டேங்க. இந்த பாதைக்கு மன்னிப்பே இல்லைங்க, மன்னிப்பே இல்லை.
ராதா. மன விட்டு அழுதுட்டேன், உனக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு. உன் பிரயாணம்
அது ஆரம்பிச்ச இடத்துல முடிஞ்சு போச்சுங்க. வீட்டுக்குள்ள போக அனுமதி கொடுப்பீங்களா?
ராதா, இது உன் வீடு, தாராளமா உள்ள போலாம். வாமா.
ராதாவை கூட்டிட்டு போய் விஷத்தை குடிச்சு எங்க வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைச்சேன். இனிமே உனக்கு வேலை இல்லை.